அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நீங்கள் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சியை தான் நாம் இப்போ பார்க்குறோம். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும்? சனி பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். கிட்டத்தட்ட அன்னைக்கு நைட்டு சுமார் ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். அங்கே கிட்டத்தட்ட சுமார் இருபத்தி ஆறு மாதங்கள் சஞ்சாரம் பண்றார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரைக்கும் அவர் அங்கதான் இருக்கார். அங்கேயே அவர் வக்கரமாகிறார், வக்கர நிவர்த்தி ஆகிறார். இந்த காலங்களில் அவர் மீன ராசியில அங்க மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த மூன்று நட்சத்திரத்தின் வழியாக நமக்கெல்லாம் பலன் செய்ய போறார். ஆக பூரட்டாதி அப்படின்னா குரு பகவானுடைய நட்சத்திரம், உத்திரட்டாதினா சனி பகவானுடைய நட்சத்திரத்திலே அவர் சஞ்சாரம் பண்ணுவார், ரேவதினா புத பகவானுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்ணுவார். இங்க பாத்தீங்கன்னா எல்லா கிரகங்களுக்கும் பார்வை இருக்கிற மாதிரி சனி பகவானுக்கும் பார்வை உண்டு. உங்களுடைய மிதுன ராசிக்கு அவர் ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். அங்கிருந்து மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். உங்க ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார். உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்வையிடுகிறார். இது வரைக்கும் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போ உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றார். பத்தாம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி ஏதோ ஒரு விதத்துல கூடும் அல்லது அதிகரிக்கும். இதை கண்டிப்பா சனி பகவான் தான் இருந்த இடத்துல இருந்து செய்வார். ஆக இதுக்கு முன்னாடி சமுதாயத்துல உங்களுக்கு மதிப்பு இல்லாம இருக்கலாம், மரியாதை இல்லாம இருக்கலாம், அந்தஸ்து இல்லாம இருக்கலாம். இந்த அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை எல்லாத்தையுமே அவர் கூட்டுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறைய இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலத்துல யாரெல்லாம் பெரிய லெவல்ல அரசாங்கத்தோட தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்க அல்லது பெரிய மனிதர்களோட தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்க, அது அத்தனையும் இந்த காலத்துல நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள் பெரிய லெவல்ல பிராடாடா இருக்கும். அந்த எண்ணங்கள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய காலங்கள்ல செய்வார். அது மட்டுமல்ல, பத்தாம் இடம் அப்படின்னாலே தொழில்னு அர்த்தம், ப்ரொஃபஷன்னு அர்த்தம், கரியர்னு அர்த்தம், ஜாப்னு அர்த்தம். ஆக இந்த காலங்கள்ல பெரிய லெவல்ல உங்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. ஆக இதெல்லாம் சனி பகவான் தான் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய பலன்கள். இது எல்லாத்துக்கும் மேல யாரெல்லாம் பெரிய லெவல்ல நான் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு தொழில் முனைவோரா வரணும்னு ஆசைப்படுறேன், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த சனி பகவான் இந்த காலத்துல அனுகூலம் பண்ணுவார், அனுகிரகம் பண்ணுவார்.
ஆக இந்த காலங்கள்ல யாரெல்லாம் பெரிய லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பனிரெண்டாம் இடம் ஒரு பக்கம் விரயம், நஷ்டம், இன்னொரு பக்கம் அதுக்கு பேரு முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட். நம்ம நஷ்டத்தை சம்பாதி சந்திக்கிறோமா அல்லது முதலீட்டுல பண்றோமாங்கிறதா முக்கியம். ஆக மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய பார்வை தேவையற்ற செலவினங்கள், தேவையற்ற விரயங்களை ஏற்படுத்துகும். அதுக்கு நீங்க ஏதாவது சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், சுப செலவுகள் பண்ணுங்க. இந்த தேவையற்ற செலவினங்கள் உங்களுக்கு குறையும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தை வேற பார்த்துக்கிட்டே இருக்கார் மிதுன ராசிக்கு. அப்ப நான்காம் இடம் நிலையாக இருக்கக்கூடிய சொத்துக்கள், ஸோ மூவபிளாக இருக்கட்டும், இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், எதுவானாலும் இருக்கட்டும், நீங்க அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நாளா நான் இடம் வாங்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டங்கள்ல இருபத்தி ஆறு மாதத்துல இடம் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அமையும். நீங்களே வாய்ப்பை உருவாக்குங்க. அல்லது நான் வீடு வாங்கணும்னு நினைச்சவங்க வீடு வாங்குங்க. அல்லது வீடு கட்டணும்னு நினைச்சவங்க வீடு கட்டுங்க. இந்த காலங்களில் பழைய பொருட்களை ஏதாவது வெஹிக்கிள்ஸ், வண்டி வாகனங்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இதெல்லாமே உங்களுக்கு சுப விரயங்களாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு தேவையற்ற நீங்க செலவினங்கள், விரயங்களை ஃபேஸ் பண்றதுக்கான வாய்ப்பு சனி பகவானுடைய மூன்றாம் பார்வையான மிதுன ராசிக்கு உங்களுக்கு இருக்கு. ஆகனால இது விஷயத்துல நீங்க ரொம்ப கவனமா இருங்க. நமக்கு தேவை விரயமா முதலீடா நீங்களே முடிவு பண்ணுங்க. ஏதாவது ஒரு முதலீடு பண்ணுங்க. தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் தவிர்க்கப்படும். அது இல்லாம இந்த காலத்துல ரொம்ப நாளா நீங்க வெளியூர் போகணும் அல்லது வெளிநாடு போகணும் அல்லது வெளி மாநிலங்கள் போகணும்னு யாரெல்லாம் நினைச்சீங்களோ டெஃபினட்டா உங்களுக்கு லைஃப்ல நடக்கும். ஸோ நீங்க முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. ஒரு பக்கம் நீங்க எல்லா ப்ராப்பர்ட்டியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான சூழ்நிலைகள் நிறைய இருந்தாலும் நீங்க சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறைய இருக்கு. ஆக நீங்க பெரிய லெவல்ல வெளிநாட்டு தொடர்புகள் இந்த காலத்துல உங்களுக்கு அமையும். அதனால லைஃப்ல உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்ல, மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கிறார். இந்த நான்காம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்கள்ல நீங்க உங்களுடைய வேலை வாய்ப்புகள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. ஒரு பக்கம் நான் முதலே சொன்னது மாதிரி இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் இதெல்லாமே உங்களுக்கு இயற்கையாக அமையும் அல்லது வாங்குவதற்கான சூழ்நிலைகள் அமையும். அல்லது அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் தோட்டம் வாங்கணும், விவசாயம் வாங்கணும், ஃபார்ம் இண்டஸ்ட்ரி வாங்கணும், பண்ணை வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் அமையும். இதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு.
பட் அதே சமயத்துல இதெல்லாம் உங்களுக்கு அமையும் பொழுது உங்களுடைய வேலை வாய்ப்புகள்ல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க எவ்வளவு பெரிய உயர்ந்த பதவியில இருந்தாலும் அல்லது சாதாரண பதவியில இருந்தாலும் உங்க வேலையில உங்களுக்கு திருப்தியற்ற ஒரு மனநிலை என்பது இருக்கும். அந்த மனநிலையை நீங்க மாத்துங்க. ஸோ அது மாதிரியான சூழ்நிலைகள் இருந்துச்சுன்னு சொன்னா எண்ணங்களை மாத்திட்டு நீங்க கிடைச்ச வேலையை சாட்டிஸ்ஃபைடா பண்ணுங்க. இதெல்லாமே இந்த காலத்துல ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்ல, யாரெல்லாம் பெரிய லெவல்ல நீங்க எஜுகேஷனுக்கு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுடைய கல்வி ரொம்ப பெரிய லெவல்ல இருக்கும். பெரிய படிப்பு படிப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், அதன் காரணமாக நீங்க வெளிநாடு போறதுக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு உருவாகும். அது இல்லாம இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தை எதுலையாவது நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த காலத்துல உங்களுடைய வேலை வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு. யாருமே ஐடியலா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. டெஃபினட்டா உங்களுக்கு ஒரு நல்ல வேலை, நல்ல வருமானம் சம்பாத்தியம் இருக்கு. வேலையில எல்லாமே நீங்க கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து தான் பண்ணணும். பெரிய லெவல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய வேலையில உங்களுக்கு பெரிய ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், இன்க்ரிமெண்ட் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. நீங்க இந்த காலத்துல உங்களுடைய வேலையில நீங்க ஐடியலா இருப்பதற்கான வாய்ப்புகள் எதுவுமே இல்லை. எனக்கு பெரிய லெவல்ல ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்காதுன்னு யாரும் நினைக்காதீங்க. டெஃபினட்டா ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. அது மட்டும் இல்ல, நான் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வந்துட்டா எனக்கு வேலை கிடைக்குமா அப்படிங்கிற ஃபீலிங் வேண்டாம். கண்டிப்பா உங்களுக்கு வேலை இருக்கு. ஆனாலும் இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் வேலையை பற்றிய ஒரு ஃபியரிங் எப்பயுமே உங்களுக்கு இந்த இருபத்தாறு மாசம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. இந்த நான்காம் இடம் அப்படின்னாலே ஒரு திருப்தியற்ற மனநிலை. நீங்க நல்ல பெரிய உத்தியோகத்துல இருந்தாலும் உங்களுக்கு திருப்தி இருக்காது. சொந்த பிசினஸை பெரிய லெவல்ல பண்ணிட்டு இருந்தாலும் சுமாராக தான் இருக்கும். அதனாலதான் நான் முதல்ல சொன்னேன், எதுவாக இருந்தாலும் சாட்டிஸ்ஃபைடா பண்ணுங்க, திருப்திகரமா பண்ணுங்க, கிடைச்சதை சந்தோஷமா அனுபவிங்க. இது ரொம்ப உங்களுக்கு முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த காலத்துல யாரெல்லாம் பெரிய லெவல்ல நான் முதலே சொன்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, மிதுன ராசியில இருந்தவங்க நீங்க பிஸ்னஸ் பண்ணுங்க. உங்க பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணாலும் சரி, அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அது பெரிய லெவல்ல உங்களுக்கு புகழையும் அந்தஸ்தையும் வருமானத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பட் அதே சமயத்துல உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல் தொழில் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்கு.
அதுலேயும் மிதுன ராசியில பிறந்த நீங்க பெரிய லெவல்ல உங்களுடைய பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உங்களுக்கு இருக்கு. ஸோ ரொம்ப நாளாக திருமணம் நடக்காதவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சுமாரான பலன்கள் தான் இந்த காலத்துல இருக்கு. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில ரொம்ப நீங்க கவனமா இருக்கணும். யாரெல்லாம் விளையாட்டுத்துறையில இருக்கீங்களோ ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க பெரிய லெவல்ல ஷேர் மார்க்கெட்ல, ரேஸ்ல, லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸ்ல, ட்ரேடிங்ல இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ நீங்கள் உங்கள் பிஸ்னஸை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த துறைகளில் ஓரளவுக்கு நல்ல வருமானம், சம்பாத்தியம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய தொழில் துறைகள் உங்களுக்கு நல்லா இருக்கும். ரொம்ப நாளாக திருமணம் வேண்டான் இருந்தவங்களுக்கு, இதுவரைக்கும் திருமணமே நடக்காமல் இருந்தவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய குழந்தைகளுக்காக நீங்க நிறைய இந்த காலத்துல செலவு பண்ணுவீங்க. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு. குடும்பத்துல ரொம்ப நாளா சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். ஸோ இந்த மிதுன ராசியில இந்த காலங்கள்ல, இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி காலங்கள்ல உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா நீங்க பிரதானமா கும்பிட்டுவாங்க. அதோட எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காரோ ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எல்லாவற்றுக்கும் மேலாக மீன ராசியில அவர் இருக்கிறதுனால நீங்க நரசிம்மருடைய வழிபாடை பிரதானமா பண்ணுங்க. சிவ தரிசனம், சிவ வழிபாடு, சிவ அபிஷேகம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.